35 வருடங்கள் தரத்திற்காக தேசிய விருது Ponmani wet grinder innovative quality.
சட்டமன்ற தேர்தலுக்காக திமுகவின் தேர்தல் அறிக்கை குறித்து சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பல்வேறு தரப்பினருடன் கருத்து கேட்பு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், எந்த தரப்பைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில 12 பேர் கொண்ட குழு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்கள் உட்பட பல்வேறு தரப்பினரை சந்தித்து கருத்துக்களை கேட்டுட்டு வராங்க. இன்றைய தினம் திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்துல கனிமொழி எம்பி தலைமையிலான தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு கருத்துக்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இன்றைய தினம் பல்வேறு சமுதாய இயக்கங்கள், துறைகளை சார்ந்தவர்கள் நேர்ல வந்திருக்கிறாங்க. அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களை சொல்றாங்க. இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டு தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு திமுக முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவித்த பிறகு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையும் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
35 வருடங்கள் தரத்திற்காக தேசிய விருது Ponmani wet grinder innovative quality.